டட்டா கிட்டா டும் டட்டா கிட்டா வாசி, இதுதான் பல்லவி சரணம், நான் உள்ளே போகிறேன்ட்டு உள்ளே போயிட்டார். அந்த பாட்டு தான் ஆறும் அது ஆழம்
ஆறு ஓ.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Two D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
சிக்ஸ் எயிட்டில் ஒரு நடவாசியா அப்படின்னாரு. உடனே நான் என்ன பண்ணேன், முடிஞ்ச அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த பாட்டை கேட்குறப்ப தான் அடிக்கான கருங்குயிலே கச்சேரி.
கருங்குயிலே. அவர் வந்து ஓகே இது நல்லா இருக்கு சூப்பர் அப்படின்னு பாராட்டி உங்களை சொன்ன பாடல் தவில்ல ஏதேனும் இருக்குங்களா?
அவர் யாரையுமே பாராட்டாருங்க.
ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா.
கன்னி முகத்தை விட்டு வேறெதையும் தெரிய.
ராஜா சார் பண்ணிட்டு இருந்த ஒரு பக்கம் இருந்தது, பட்டு தவில அந்த சவுண்டிங்கை வெள் வெளியில் கொண்டு வந்தது வந்து arrahman.
ஆஹா.
இந்த படத்தில் மிருதங்க மாத்திரம் தான், நீ வீட்டில் இருந்துக்கன்னாரு. இல்லைண்ணே நான் மோர்சிங் வாசிப்பேன்ட்டேன்.
ஆ, அது எவ் அது கொஞ்சம் டேஞ்சரான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆச்சே.
சும்மாவாது இன்ஸ்ட்ருமெண்ட்டு காதல் கசக்குதையான்னு ஒரு பாட்டு வரும், அதில் மிருதங்க அங்கே வாத்தியார் வாசிருப்பேன், நான் மோர்சிங் வாசிருப்பேன். அது
அடடா.
இது வந்து தவுளில் நான் ஒரு பாட்டில் வாசிச்சிருக்கிறேன். அதாவது நீதிபதினு ஒரு படம்,
ஓ, அதுதான் அப்ப முத முதல்ல வாசிச்சதுங்களா நீங்க?
முத முத க gangaiamaran சார் இசையமைப்பில் நீதிபதினு சிவாஜி சார் படம்.
ஆஹா.
அதில் இந்த ஒரு ஒரு பாசமலரேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் தவுள் சோலோ ஒன்று வரும். அதுதான் நான் முத முத வாசிச்சது காமிச்சது அவர்கிட்ட. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு இளையராஜா சார்கிட்ட காங்கோட்ரம் வாசிக்க போயிருந்தேன்.
ஆ.
காங்கோட்ரம் வாசிக்க போகும்போது மத்தியானம் திடீர்னு அவர் உங்களோட தவுள் இருக்காயான்னாரு.
ஆ.
ஒருத்தர் இன்சார்ஜ் வந்து தவுள் இருக்கான்னு, தவுள் இல்லையேன்னு. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அப்போ கிளம்புற அந்த சாங் நடந்துகிட்ருக்கு. அப்போ நாதஸ்வரம் தவுள் வந்தார், தவுள்காரரு படுத்துட்டார்.
ம்.
அதனால அவர் அவருக்கு உடம்பு முடியல, அதனால் வரல, இந்த வரல வாசிக்க முடியல.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன், நீ தவுள் வாசிப்பியான்னாரு.
ம்.
நான் தான் உன்னை அமர் gangaiamaran கச்சேரியிலலாம் பார்த்துருக்கேன், நீ தவுள் வாசி அப்படின்ட்டு ராஜா சார் கண்டுபிடிச்சிட்டாரு என்னைய.
பார்த்துருக்கேனே. பாருங்க. ஆ.
நீ வாசி அப்படின்னாரு.
எவ்வளோ ஞாபக சக்தி, எவ்வளோ கவனிக்கிறாரு பாருங்களேன்.
அதான் அதான் நான் எனக்கு தெரியாது.
ஆ.
நான் நீ gangaiamaran அமர் கச்சேரியில் வாசிச்சுட்டு இருந்தியா தவுள், நீ என்ன நீ வாசி அப்படின்னாரு.
ஆ.
இந்த பாட்டுக்கு வேணா நான் பாட்டு நான் சொன்னேன், என்ன குச்சியில் வேணால் வாசிக்கிறேன். அப்போ தான் முத முத தவுளில் குச்சி வச்சு வாசிச்சாங்க சினிமாலேயே.
ஆ, ஆ, ஆ. ம்ஹ்ம்.
யாரும் அப்போல்லாம் வாசிக்கிறதே இல்லை, நான் தான் எடுத்து குச்சி வச்சு வாசினா வாசி காமிக்கிறேன்னு.
வாசிக்கல. ஓ, ஓ. ம்.
சரி வாசி அப்படின்னு வாசி காமிச்சேன்னு, இதுதான் தவுள், இந்த பாட்டுக்கு இதுதான், நீ தான் இனிமேல் தவுள் அப்படின்ட்டு போயிட்டார்.
ஓ!
எனக்கு ஒன்றும் புரியல.
எந்த பாட்டு சார் அது?
அதுக்கப்புறம் தான் பார்த்தது அரிசி குத்து மக்கா மகளேன்னு ஒரு பாட்டு வரும் மண் வாசனையில்.
ஓ! மண் வாசனை.
அப்போ வாட்ச அப்புறம் இந்த அரிசி குத்து மக்கா மகளே, அரிசி குத்தும் அக்கா மகளே.
அடடா!
அதுக்கப்புறம் எல்லா பாட்டும் ராஜா சார்ட்ட நான் தான் வாட்சேன் லாஸ்ட் வரைக்கும்.
இப்ப அ- அங்க அவருக்கு உடல்நிலை சரியில்லையோ ஏதோ காரணம் இருக்கட்டும், அங்கிருந்து உங்க பயணம் தொடரணும்னு இருந்திருக்கு பாருங்க.
என் பயணம் அந்த தவில் பயணம் அங்கே தொடர்ந்து ஆரம்பித்து தாரதப்பட்ட வரைக்கும் எல்லாமே நான் தான் வாசிச்சிருக்கிறேன்.
ஆ. பா! Super, super, super.
அதே மாதிரி எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் தவில் என்னைய கூப்பிட்டு வாசிக்க வச்சுருக்காங்க.
ம். ஆஹா.
அதுக்கு அவர் தான் காரணம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ தவில் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது karakattakaran படம் தான்.
ஆமாம்,
அந்த படம் வந்து இப்படிதான் போக போகுது கரகாட்டக்காரங்களுடைய வாழ்க்கைன்னும் போது க ராஜா சார் கண்டிப்பா உங்களை கூப்பிட்டு சொல்லியிருப்பாரு. ஏதேனும் சொன்னாருங்களா? தவில் நீதான் அப்படின்னு?
அதெல்லாம் எதுவுமே சொல்ல அவருக்கு எங்களுக்கு கான்டாக்டே கிடையாது.
ஆஹா. அவ அவங்க அவர் சார்பா வந்து பேசிடுவாங்க.
அங்கே கூப்பிட்டு உட்காந்தோன்னே வாசி அப்படின்ட்டு போயிடுவார், அவ்வளோதான்.
ஆ.
நாங்கள் எடுத்து வாசிட வேண்டியதான்.
அதுல அந்த சிக்னேச்சர் பாடல் ஒண்ணு வரும், டா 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 டா. அதெல்லாம் எப்படி சார் உருவாச்சு? அது அ- தான் ஏற்கனவே அவர் அது போ- எழுதி நோட்ஸா எழுதி வச்சிருவாரா?
அவர் நோட்ஸ், அவரோட இது கிரியேட்டிவ் மைண்டே வேறங்க. நம்மளுக்கு அவருக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனால் வருவார், நீ இதை வாசி, நீ இதை வாசின்னு ஒரு வாசிட்டு போயிடும்.
ம்.
நாங்கள் எங்கள் இதுதானே என் வேலை, இதை முடிச்சாச்சு நான் வெளில போயிடுவேன்.
ஆ ஆ ஆ. ஆமா.
ஆனால் அவர் ஓடிக்கிட்டே இருக்கும் உள்ளுக்குள்ளே மைண்டு.
ம். எங்க சார் அந்த ஒரு போர்ஷன் எங்களுக்காக கொடுங்க பாப்போம்.
இல்லை பாட்டே இது வாசிக்கணும், மாங்குயில பூங்குயில சாங்குவே
ஆ ஆ. ஒன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய எம்மா கண்ணி முகத்தை விட்டு வேற எதையும் தெரிய வங்கத்துல விளைஞ்ச மஞ்சள் கிழங்கெடுத்து உரசி எம்மா இங்கும் அங்கும் பூசி வரும் எழில் விருக்கும் அரசி குடியிருப்போம் கொண்டு கிளியே கொஞ்சி கிடப்போம். அடடா அடடா அடடா. ஸோ அங்கிருந்து பிடிச்ச ஒரு பிடிதான் அந்த நடு நடுவுல பா படத்துக்கு நடுவுல வரக்கூடிய மியூசிக்குங்களா சார்?
மியூசிக்கு அதை எடுத்து அப்படியே சொல்லிக்குவாங்க.
ஆஹா ஆஹா.
அந்த மாதிரி நிறையா பாட்டுகள் ராஜா சார்ட்ட நான் வாட்ச் தமிழ் வாய்ச்ச பாட்டு ஏகப்பட்ட பாட்டு.
அந்த படத்துல ஃபாஸ்ட் பீட் ஒன்று வருமே சார், ஊரு விட்டு ஊரு வந்து, அது எப்படி சார் அது?
ஆ அதுவும் பாட்டு இருக்குது. அது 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 எப்படி சிக்ஸ் எயிட்டில் வரும்.
ஆ ஆ.
அது வந்து அந்த ஃபாஸ்ட்டு பீட்டுன்னா அதாவது நீங்கள் பாடினா தான் எனக்கு வரும்.
ம்.
எந்த இதுவுமே
நான் பாடினா உங்களுக்கு வரும், ஆனா அங்க வருமான்னு எனக்கு தெரியாது.
அந்த பாட்டு.
ஓகே. ஆ.
அப்புறம் ஒரு நாளைக்கு திடீர்னு காலையில், அதாவது ராஜா சார் எவ்வளோ குயிக்காக சாங்கை முடித்தாருன்றதுக்கு ஒரு உதாரணம் இந்த பாட்டு.
ம். ம்.
காலம்பரம் எல்லோரும் ஏழு மணிக்கு ஸ்டுடியோவுக்கு வந்துருங்கன்ட்டாங்க. நாங்கள் கரெக்டாக ஏழு மணிக்கு வந்தோன்னே, sundar தவுள் எடுத்துக்கோ, கண்ணா அண்ணன் இருக்கார் தப தபலா அண்ணா நீங்கள் நகரம் எடுத்துங்க, ஜெயிச்சா ஒரு உரிமை எடுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று எடுத்து ரெடியாக உட்காந்தோன்னே நேராக வந்தார் சார். வந்து ஆ வாசி அப்படின்னாரு. இப்படி பார்த்துட்டு நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், இப்படி டட்டா கிட்டா டூம் டட்டா கிட்டா வாசி அப்படின்னாரு. உடனே நான் என்ன பண்ணேன்,
யா. ம்.
இப்படி வாசி காமிச்சேன்.
ஆ.
ரெடி, இதுதான் பல்லவி சரணம், நான் உள்ளே போகிறேன்ட்டு உள்ளே போயிட்டார்.
ம்.
உள்ளே போயிட்டு பாட ஆரம்பித்தார்.
ம்.
அந்த பாட்டு தான் ஆறும் அது ஆழம் உள்ள
ஆறு. ஓ!
இதான்
நான் நிலா அது வானத்து மேலேக்கு போயிட்டேன்.
இந்த பாட்டு. அவ்வளோ சீக்கிரம் ஏழு மணிக்கு ஆரம்பித்தோமா, ஏழரை எட்டே முக்கால் ஏ எட் ஏழே முக்கால் எட்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம், ம். என்ன இது மேஜிக்கா? என்னன்னு தெ- அதாவது அந்த ஒற்றுமை இருந்ததுன்னா அவருடைய ஆ.
அதே மாதிரி ரீ ரெக்கார்டிங் முடிஞ்சுது.
ம்.
எந்த பாட்டு, எந்த படம்,
ம்.
குஷ்பு நடித்தாங்களே கரகாட்டம், நாட்டுப்புற பாட்டில் ரீ ரெக்கார்டிங் முடிஞ்சுது.
நாட்டுப்புற பாட்டு. ஆ. ஆ. ஆ.
நாங்கள் வாட்சி முடிச்சிட்டோம்.
ம்.
எல்லாம் முடித்தோம். நான் நெப்போலியன் இங்கே உள்ளே வாங்கினார்.
ம்.
உடனே நெப்போலியன் உள்ளே போனார். அவர் யார் நெப்போலியன் சொல்கிறது ஃப்ளூட்டு.
ம், ம், ம்.
உள்ளே போனாலும் அந்த பாட்டு எழுதிங்கன்னாரு. எழுதினார். அவருக்கு அப்போ அந்த வீட்டுக்கு போயிட்டு வரேன் அஞ்சு மணி அஞ்சரைக்கெலாம். அவர் சரி நான் எழுதி வச்சு பாடிடுங்க, ஆ ரெடி நீங்கள் போயிடுங்கன்ட்டு போயிட்டார்.
ம்.
ஆ ரெடியா, நம்ம ரெடியா ரெடியா நட கொடு அப்படின்னாரு. உள்ளே போயிட்டு உடனே நான் நட கொடுத்தேன். ஏ ஒத்த ரூபாதாரே.
ரூபா தாரேன், ஒரு உழப்பு கட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். அடடா!
இதுவும் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு முடிச்சிட்டோம்.
நட. பாடி ஒரு நாளைக்கு எத்தனை ரெக்கார்டிங் அதிகபட்சமா நீங்க எவ்வளவு எத்தனை இது பண்ணிருப்பீங்க சார்?
நான் தனியாக மொத்தமாக வாய்ச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரெக்கார்டிங் வாய்ச்சிருக்கிறேன் ஒரே நாளில்.
ஒரு நாளைக்கு? வா, ஏழு ஏழு இடம் போவீங்களா இல்ல?
இப்போ நவீனப்படுத்தப்பட்டதுக்கப்புறம் நான் ஏழு ரெக்கார்டிங் வாய்ச்சிருக்கேன்.
Super super super.
அதுக்கு முன்னாடியே ஒரே நாளில் மூணு ரெக்கார்டிங் வாசிப்பேன்.
மேனுவல்ல மூணு. பெரிய விஷயம் சார், பெரிய விஷயம். ம்.
கரெக்டாக சொல்லிட்டு போவேன். நான் எல்லா மியூசிக் டைரக்டரையும் சொல்லிட்டு தான் போவேன், சொல்லாமல் போக மாட்டேன்.
ம், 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 ம்.
சார் அங்கே போயிட்டு உடனே வந்துடுறேன்னு அப்படி தான் சொல்லிட்டு போவேன்.
ஓகே. இப்போ ராஜா சார் வந்து ஒ- ஒரு சில விஷயங்கள் நம்ம இம்ப்ரவைசேஷன் பண்ணுவோம் இல்லையா?
ம்
இ- இப்படி பண்ணலாமா அப்படின்னு பண்ணி அவர் வந்து ஓகே இது நல்லா இருக்கு சூப்பர் அப்படின்னு பாராட்டி உங்களை சொன்ன பாடல் தவில்ல ஏதேனும் இருக்குங்களா?
அவர் யாரையுமே பாராட்டல, பாராட்ட மாட்டார்.
ஆ.
அவருக்கு மனசு எங்களுக்கு தெரியும்.
ஆஹா. ஆ.
அவர் உள்ளே போயிட்டா அது நான் அவர் உள்ளே போயிட்டாருன்னா பாட்டு நல்லா இருக்குன்னு அவருக்கு தெரியும்.
அக்செப்ட் பண்ணிப்பாரு அதை நம்ம இம்ப்ரவைசேஷன் பண்றத. ம். அர்த்தம். ம்.
ஒரு நாள் மதுரை கச்சேரிக்கு போயிருந்தேன், gangaiamaranுக்கு போயிட்டு வரும்போது வைகையில் வர லேட் ஆகிடுச்சு. அப்புறம் இன்ஃபார்ம் பண்ணாங்க உடனே ஒரு ஸ்டுடியோக்கு வாங்க தவுள் எடுத்துகிட்டுன்னு. நான் சொன்னேன் அப்புறம் வரேன், நாலு மணிக்கு வரேன்னு. சரி நாலு மணிக்கு போனால் ஆர்கெஸ்ட்ராலாம் செட்டப் ஆகிட்டாங்க, ரெடியாக உட்காந்துருக்காங்க. உடனே நான் தவுளை கொண்டு வந்தேன். வந்தோடனே நேராக வந்தேன், சார்கிட்ட வந்தேன். ஆ சிக்ஸ் எயிட்டில் ஒரு நடவாசியா அப்படின்னாரு.
ம்.
சிக்ஸ் எயிட்டில் என்ன நட, சும்மா இல்லாமல் சரி வாசிக்கிறேன், வாசி வாசியா டைம் ஆச்சு அப்படின்னு.
ம்.
உடனே நான் என்ன பண்ணேன், அப்படின்னு.
ஆ.
ஆ இதுதான் பல்லவி, இதுதான் சரணம் அப்படின்னு உள்ளே போயிட்டார்.
ம்.
எல்லோரும் உட்காந்து பார்த்துட்டுறாங்க, என்னடா ரிதம் ஸ்டேஷனில் ஆ இதெல்லாம் சேர்த்து இதே வாச்சிருங்க அப்படின்னு உள்ளே போயிட்டார்.
ம். ம்.
அது முடிஞ்சு அப்போல்லாம் வந்து ட்ராக் தான் நிறையா, ட்ராக் தான், பாட்டு கிடையாது.
ஆமா. ஆ. ட்ராக் தான். ஆ, ஆ.
முடிஞ்ச அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த பாட்டை கேட்குறப்ப தான் அடிக்கான கருங்குயிலே கச்சேரி,
கருங்குயிலே ஆஹா!
இந்த மாதிரி நிறைய நடக்கும் அந்த இதில்.
ஆ, ஆ. ம்.
அதே மாதிரி திடீர்னு கூப்பிடுவார், அது என்ன என்ன இந்த இந்த நடவாசி அப்படின்னுவார்.
ம்.
இதான் சந்தைக்கு வந்த கிளி.
ம். சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி, சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி, முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா, குத்தாலத்து மானே நன்னா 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 நன்னா. ஆஹா! Super, super, super.
அந்த மாதிரி எவ்வளவோ பாட்டு இருக்குது.
ஆஹா!
அதே மாதிரி வேலை இல்லாத வந்தால் வேலை, அதில் நான் தான் அதாவது தமிழ் சாங்கு, மிருதங்க சாங்கு வாய்ச்சா தமிழ் சாங்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு சாங் வாசிச்சிருப்பேன்.
வேலை தெரிஞ்சவதான். ம்ஹும். அப்பா, எத்தனை பொக்கிஷங்களை நமக்காக வந்து நீங்க எல்லாருமே சேர்ந்து கொடுத்துருக்கீங்க.
ராஜா சார்ட்ட மாத்திரம் இல்லை, எல்லாத்துட்டையும் தமிழ் சாங்கு நான் தான் வாசிச்சிருக்கிறேன்.
ஆ, எல்லார்கிட்டயும். ம். தவில வந்து சிறப்பா பயன்படுத்தின இன்னொரு இசையமைப்பாளர் அப்படின்னு சொன்னா நீங்க யாரை சொல்லுவீங்க சார்? ராஜா சார் தவிர்த்து.
ராஜா சார் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பக்கம் இருந்தது, பட்டு தமிழ் அந்த சவுண்டிங்கை வெள் வெளியில் கொண்டு வந்தது வந்து arrahman.
ஆஹா. அப் ஓ என்
அப்போ ஒரு ஒரு திடீர்னு ஒரு நாளைக்கு என்னைய கூப்பிட்டாங்க. நான் யூஸ்வலாக ஏஆர் ரஹ்மான் சாருக்கு வந்து முதல் படத்துலேருந்தே வாச்சிட்ருக்கேன்.
ம், ம், ம்.
அவர் ரெண்டாவது ரீ ரெக்கார்டிங்கில் ரீ ரெக்கார்டிங்கில் கூப்பிடுவார்.
ம்.
நானும் வாசனன்றதான் வாச்சிட்ருக்கோம்.
ம்.
ரோஜா, அப்புறம் மே மாதம், புதிய மன்னர்கள்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதில் எல்லா தமிழ் நான் தான் வாசிச்சிருப்பேன்.
ம்ஹும். புதிய மன்னர்கள். ம். Okay, okay. ம்.
அப்படி வாசிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் திடீர்னு ஒரு சார் வர சொன்னாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இன்சார்ஜ் போனேன். உடனே இந்த பாட்டை கேளுங்கன்னா சரி நட வாசிங்க அப்படின்னாங்க.
ம்.
உடனே வாசிச்சுட்டு சரி வாச்சேன், அதை கேட்டு கேட்டுங்கன்னு சொல்லிட்டு என்ன பாட்டுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம். ஒட்டகத்தை கட்டிக்கோ.
ஒட்டகத்தை கட்டி பாட்டு அதை வாய்ச்சி முடித்தேன்.
ஆமா, ஆமா. ம்.
அது மாதிரி அது மாதிரி எல்லா பாட்டும் முக்கால்வாசி பாட்டு நான் தான் வாசிச்சிருக்கேன், கூப்பிடுவாங்க.
ம், ம்.
அப்போது ஒரு நாள் திடீர்னு மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு என்னை கூப்பிட்டு விட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு விட்டு இந்த பாட்டுக்கு வாசிங்க, இந்த பாட்டை கேளுங்க அப்படின்ட்டு அவர் வெளில போயிட்டார்.
ம்.
நான் அது பார்த்தா வெஸ்டர்னில் ஓடிட்டுருக்கு அந்த பாட்டு, சிக்கு சாக்கு டிக்கு டாக்கு டிக்கு டாக்குன்னு என்னென்னமோ போயிட்டுருக்கு.
ஆ, ஆ.
என்னடா இது, இந்த பாட்டில் எங்கே நம்ம இருக்க போகிறோம், நம்ம இந்த பாட்டில் இல்லையா, வேறு ஏதாவது பாட்டுலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே உட்காந்துருக்கேன்.
ம்.
ஒரு ரூம், ஆமாம் ஒரு ரூம், சின்ன ரூம் தான் இருக்கும்.
வெஸ்டர்ன் சாங்கு. ஆ.
அவர் இது அவரும் நானும் ரெண்டு பேரும் தான் இருப்போம்.
ம், ம். ம்.
கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆ ரெடியா அப்படின்னு. எந்த பாட்டுன்னு.
ம்.
இந்த பாட்டு தான் அப்படின்னாரு. அப்படியா, ஆ சரி ரெடி ரெடி ஆ அப்படின்ட்டேன்.
ஆ. அப்போ ரெடின்ட்டீங்க. ஆ.
அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், ரெடி அப்படின்னா சரி பாட்டு போகுது, போய்கிட்டே இருந்துச்சு.
என்ன ரெடி. ஆ.
இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தேன். ரெடியா ரெடி டேக் போகலாமா போகலான்னு அப்படின்னு நான் நட வாச்சேன்.
ஆ.
காதலுக்கு தாளல் அல்ல
காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால் சின்ன ஆகுமே.
இந்த நட தான்
அடடா அடடா அடா.
அது வாச்சோன்னு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம்.
ஊ லல்லா இருக்குல்ல, ஊ லல்லா ஆ அந்த பாட்டில் வாசிச்சிருக்கேன்.
ஊ லலலா. மின்சார கனவு, மின்சார கனவு. தந்தானே தந்தானே.
அந்த லாஸ்ட்டில் ஒரு நட வரும்,
ம். பிரபுதேவா என்ட்ரி.
அந்த அந்த லாஸ்ட்டில் ஒரு நட வரும், அதில் தவில் வரும், அது வாசிச்சிருக்கிறேன்.
ஆமா, ஆமா. சூப்பர், சூப்பர், சூப்பர் சார். ம்.
அப்புறம் இது கப்பல் ஏறி போயாச்சு ஆ இந்தியாவில் அந்த பாட்டில் வந்து ஒரு நகரா மாதிரி ஒரு அது சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அது வாசிச்சிருக்கேன்.
இந்தியன். ஆ, ம். ஆஹா. இன்ஸ்ட்ருமெண்ட். ஓஹோ!
நிறையா வாசிச்சிருக்கிறேன், டேப்பு வாசிச்சிருக்கிறேன்.
ஸோ வெஸ்டர்ன் பாடல்கள்லயுமே நம்மளுடைய பாரம்பரிய இசைக்கருவியினுடைய இசைய கொண்டு வந்த பெருமை வந்து நம்ம அ ரஹ்மான் சாருக்கு நிச்சயமாக உண்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
எல்லாம் கொண்டு கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அவருடைய அணுகுமுறைன்றது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இல்லை எல்லாருமே எல்லாருமே
அவங்களும் சேம் ஸ்கூல்லேருந்து வந்தவங்க தானே? அங்கிருந்தே உங்களுக்கு பரிச்சயமா தெரியுமா அவருக்கு எப்படிங்க?
அவருக்கு என்னை குழந்தையிலேருந்து அவருக்கும் தெரியும், எனக்கும் அவரை தெரியும்.
ஆஹா. ஓ! ஓ!
அதனால் என்கிட்ட எல்லாருமே நல்ல மரியாதையாக இருப்பாங்க.
ம்.
நானும்
அவருடைய இசை ஞானத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஏ ஆர் ரஹ்மான் சார்.
இல்லை ரொம்ப சின்ன வயசுலேயே அவ்வளோ கீபோர்டு கஷ்டப்பட்டு வந்தார்.
ம்.
கஷ்டப்பட்டு வந்தால் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு.
ம். கண்டிப்பா. ம். நிச்சயமா, நிச்சயமா.
இதுதான் உண்மை.
ம், ம்.
ஒரு வேலையில் கஷ்டப்பட்டு வரணும், இஷ்டப்பட்டு வர்றது வேறு.
ம்.
கஷ்டப்பட்டு வந்தால் தான் அவங்க ஒரு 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 இடத்துக்கு போக முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இதுதான் உண்மை.
நிச்சயமா. எந்த படம் எடுத்துக்கிட்டாலும் அந்த படத்துக்கு கிளைமேக்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்
அதுவும் ராஜா சார் தொட்ட படங்கள்லலாம் கிளைமேக்ஸ் அப்படின்றதுல இசைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கும். அந்த மாரி தான் நீங்க வந்து சொன்னீங்க, தாரை தப்பட்டை வரைக்கும் அப்படின்னீங்க. தாரை தப்பட்டையோட கிளைமேக்ஸ் பாடல்கள், அதுவா இருக்கட்டும், நான் கடவுளா இருக்கட்டும், இது எதையுமே வந்து நம்மளால வந்து மறக்கவே முடியாது.
ம் ம் மறக்க முடியாது. கரெக்டு கரெக்ட்.
தாரை தப்பட்டையில தவில் பயன்படுத்திய தருணங்கள், இடங்கள்லாம் இருந்திருக்குங்களா? ஓப்பனிங் சாங்கே தவில் தானுங்களா?
ஏய் கம்ப்ளீட்டாகவே தவுல் எல்லாமே மொத்தம் ஆறு தவுல் ஏழு தவுல் வாய்ச்சோம்.
ட ட ட ட ட ட அது வரும் இல்லைங்களா? அப்பா! ம்ஹ்ம்.
ஆறு தவுல் ஏழு தவுல் போட்டு வாய்ச்சது.
ம்.
அப்படி வாய்ச்சா கூட நான் ஆல்மோஸ்ட் நான் மெயின் தவுலாக தான் இருப்பேன்.
அது ஆயிரமாவது படம் இல்லைங்களா? ராஜா சார் அவர்களுக்கு.
படம் தாரை தான் ஆக்சுவலி தமிழ் சாங் எல்லாமே ராஜா சார்கிட்ட வந்து எனக்கு கிடச்ச ஒரு ஒரு எனக்கு கிடச்ச மியூசிக்கு எனக்கு தெரியாத ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு அதை வாசித்து நான் ஒரு பேர் எடுத்திருக்கேன்னு சொன்னால் அதுக்கு அவர் தான் காரணம்.
ம். பாக்கியம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இதை இதை நான் கற்றுக்கவே இல்லை.
ம்.
இது வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் தவில் சுந்தர்னு தான் பேர் இருக்குது.
பேரு. ம்.
ஆனால் இதுக்கு நான் அதாவது நான் அந்த குழந்தையிலேருந்து இந்த காலேஜில் படித்தது தவில் எப்படி வாசிக்கிறாங்க அதை பார்த்து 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 நானாக ரெடி பண்ணது தான்.
ம். பார்த்தது. அந்த இசை தாளம்ன்றது உங்களுக்குள்ள எப்படி இறங்கி இருக்குன்றத அவரு உணர்ந்திருக்கிறாரு. அவரு எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட குடு, நீ பண்ணுவியே பண்ணு அப்படின்னு ஒரு தைரியத்த குடுத்து முடியாது.
அவர் தெரியல. ஆனால் அதுக்கு உண்மையிலே அல்ல, அந்த தைரியம் கொடுக்கல நம்ம இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டை நான் வாசிக்க முடியாது.
இத்தனை படங்களுக்கு வாசிச்சிருக்கீங்க.
அதே தான் gangaiamaran உம் மோர்சிங் மோர்சிங்கும் அதே மாதிரி தான்.
ஆஹா. ம்.
அப்போ என்ன பண்ணார், ஒரு படம் சுவரில்லாத சித்திரங்கள் ஒரு படத்தில், பாக்கியராஜ் படத்தில் கிளாசிக்கல் சாங்கு.
ஆ. ம். ம்.
அப்போ டேய் இந்த பாட்டில் மிருதங்கம் தாண்டா இருக்குது, வேறு ஒன்றும் எனக்கு அப்போ மோர்சிங்கை வாசிக்க தெரியாது.
தெரியாது. ஓ!
அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி இந்த படத்தில் மிருதங்கம் மாத்திரம் தான், நீ வீட்டில் இருந்துக்கன்னார். இல்லைண்ணே நான் மோர்சிங் வாசிப்பேன்ட்டேன்.
ம். ஆ!
சும்மாவாது
அது எவ் அது கொஞ்சம் டேஞ்சரான ஒரு இன்ஸ்ட்ருமென்ட் ஆச்சே! ஆஹா.
இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஆனால் ஒன்றும் சொல்லலை, நான் பாட்டு மோர்சிங் வாசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அப்படியா வாசிப்பியா? நான் வாசிப்பேனே. அப்புறம் நீ ரெக்கார்டிங் வந்துருன்ட்டாங்க.
ம்.
இப்போல்லாம் ரெக்கார்டிங் வந்து நாலு ரெண்டு நாள் கழிச்சு முதல் நாள் கழிச்சு, அப்போல்லாம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிவிடுவாங்க.
சொல்லிருவாங்க.
நான் மோர்சிங் வாட்சி கடையில் போய் வாங்கிட்டு வந்து ம மயிலாப்பூரில் சப்தஸ்வரான்னு ஒரு கடை இருக்குது, அங்கே போய் மோர்சிங் ஒன்று கொடுங்கன்னு வாங்கிட்டு தட்டி தட்டி போகிறேன், இங்கெல்லாம் கிழிஞ்சு போச்சு, ரத்தம் வந்துட்டுருக்கு டெய்லி.
ம். ஆ, ஆ. ம். வா! அச்சச்சோ!
மூணு நாள் ஆச்சு நாலு நாள் ஆச்சு. அப்போ அந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவார் வீட்டுக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவர்.
ம். ம்.
அவர் வந்து என்ன செஞ்சிட்ருக்காரு அப்படின்னாரு. இல்லை மோர்சிங் வாரு. மோர்சிங்கில் எப்படி வாசிக்க தெரியாமல் வாசிக்கிறியே, கொண்டா நான் சொல்லித்தரேன்னு அவர் இப்படித்தான் வாசிக்கணும்னு சொல்லி கொடுத்தாருங்க.
ம். கப்புன்னு புடிச்சுக்கிட்டீங்க.
பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுநாளைக்கு மறுநாள் வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணேன். அந்த மாதிரி பண்ணும்போது ஜைன்னு ஒரு சத்தம் வந்துச்சு.
ம்.
இதுதான்டா பிடிச்சிட்டேன்னு அந்த சத்தத்தை பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டேன்.
புடிச்சிட்டேன். ம்.
டெவலப் பண்ணி ஒரு சத்தம் கொண்டு வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் ரெக்கார்டிங் நடந்துச்சு. ரெக்கார்டிங் அன்னைக்கு வாச்சேன்.
ம்.
வாச்சப்போ எங்கள் வாத்தியார் கூட மிருதங்கம் வாய்ச்சதுனால சரி சரி சுதி சேரில் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கன்ட்டு அப்படியே சொல்லி இந்த பாட்டை முடிச்சிட்டோம்.
ம். ஓ!
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், திருச்சியில் புதுக்கோட்டை மகாதேவையர்னு பெரிய மோர்சிங் பிளேயர் கலைமாமணி, அவர் இந்தியா லெவலில் பெரிய லெவல் பிளேயர்.
ம். ம். ம்.
அவரை போய் பார்த்துட்டு ஒரு நாளைக்கு போய்ட்டு அவர்கிட்ட மோர்சிங் கற்றுக்கிட்டு ஒரு ஒரே ஒரு நாள் தான், ரெண்டு நாள் தான் இப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி அதுக்கப்புறம் மோர்சிங் வாய்ச்சேன். அது மோர்சிங் வந்து யார் யாருக்கு வாய்ச்சிருக்கேன், சீர்காழி சிவ சிதம்பரத்துக்கு வாய்ச்சிருக்கேன், டி டிஎல் மகாராஜனுக்கு, அப்புறம் சீர்காழி ஐயாவுக்கு, டிஎம்எஸ்ஸுக்கு, எல்லார் கச்சேரியும், ராஜேஸ்வரி அம்மா கச்சேரிக்கு, தேரலந்தூர் சிஸ்டர் கச்சேரி, கணேஷ் குமரேஷ் வயலின் அவங்க கச்சேரி, அவ்வளோ கச்சேரி மோர்சிங் வாய்ச்சிருக்கேன்.
ம்ஹ்ம். பெரிய பெரிய ஆட்களுக்கு கச்சேரிகளுக்கே. ஆஹா. ம்ஹ்ம். ம். அடடா! அதாவது எ எந்த ஒரு இன்ஸ்ட்ருமென்ட்டையும் நாம சூஸ் பண்றதுன்னு இல்ல. அந்த அந்த இன்ஸ்ட்ருமென்ட் தான் நம்மள சூஸ் பண்ணுது.
நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு வேலையை செய்யும்போது அது கண்டிப்பாக வரும்.
தேர்வு செய்யுது. அத வந்து தொட்டத அப்படியே விட்டுறக்கூடாது. முறைப்படி அத நான் கத்துக்கணும்னு போனது.
இப்போ அந்த மோர்சிங் எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் இருங்க.
ஆ கண்டிப்பா.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Two D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ மே ஒன்று முதல்.